நான் வாங்கின வழக்கு வந்து முதல் முறை போனது வந்து தனித்தமிழ்நாடு கேட்டதற்காக தான் சிறை. என்னை அதிகமாக காவல்துறை கைது பண்ணுற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி 1 மணி இப்படி தான் இருக்கும். சிறைக்கு உள்ளே போகும்போது அந்த பனிஷ்மெண்ட் அடிக்கு எதிராக முதல்ல நம்ம வந்து சிறைத்துறையில் முதல்ல நம்ம வந்து பேசுகிறோம், இது தவறான முறைங்க, நான் வந்து அக்யூஸ்டு கிடையாது, I am not accused. நான் வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு விசாரணை சிறைவாசி, நீங்கள் எப்படி என்னை அடிக்கலான்னு கேட்டதுக்கு பிறகு வந்து ஒரு 2-3 நாள் எனக்கு தொடர் சித்திரவதை இருந்தது. அந்த காவல் அதிகாரிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து என்னையே வந்து குறி வச்சு வந்து ஏதாவது ஒரு வேலை வாங்குறதோ அல்லது ஒரு மாதிரி வெற்றிமாறனுடைய வடசென்னை படத்தில் சொல்கிறீங்களா கேரம் விளையாட்டு உட்பட நிறைய திறமையான ஆட்கள்லாம் சிறைச்சாலைகள் இருக்காங்க. யாருமே வந்து உண்மையிலே திட்டமிட்டு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவங்களாக இருக்க மாட்டாங்க. 2018லேருந்து 2021 வரைக்குமே தொடர் வழக்குகள் தான். ஒவ்வொரு ஆண்டுமே குறைஞ்சது ஒரு வழக்காவது போட்டுகிட்டே இருந்தாங்க காவல்துறை வந்து. எல்லாமே பொய் வழக்குகள் தான். நீங்கள் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டீங்கனாலும் நீங்கள் ஒரு வக்கீல் மாதிரி மாறிட முடியும். ஆனால் இந்த சிறை அதிகாரிகள் என்னவா மாற்றுறாங்கன்னா, இவன் வந்து ஒரு தீவிரவாதி. ரெண்டாவது வீட்டுக்கு பேசுகிறதுக்குமே வந்து ஃபோன் மூலமாக பேசுகிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் அது மாதிரி வந்து சிறைத்துறை நினச்சா அதை பண்ண முடியும். அப்படிலாம் ஆனால் சிறைத்துறை பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கைதிகளாக வராங்க, கைதிகளாக செத்தாலும் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
நீங்கள் 3 முறை சிறைச்சாலை சென்றிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அப்போது உங்களுக்கு யாரோடனாச்சும் நட்பு ஏற்பட்டுச்சா?
இப்போ நிறைய எனக்கு சிறைகளில் வந்து உண்மையை சொல்லணும்னா நான் சிறைகளில் இருந்த வரைக்குமான மிக முக்கியமான நட்பு வந்து அண்ணன் சாந்தன் தான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மறைந்த அண்ணன் சாந்தன் தான் வந்து ரொம்ப முக்கியமான நட்பில் இருந்தவர். வேலூர் மத்திய சிறையில் 2018 முதல் முறை அண்ணன் சாந்தன் அண்ணன் வந்து நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு அதே காலகட்டத்தில் முருகன் அண்ணனும் சிறையில் இருக்கார். ஆனால் அவர் பேசுவார், ஏதாவது புத்தகங்கள் கொடுப்பார், அவ்வளோதானே தவிர்த்துட்டு அதிகமாக பேச மாட்டார். அவருடைய என்னென்னா அவர் வந்து ஆன்மீகத்தில் வேறு மாதிரி அவர் தன்னை ஒரு சாமியாராக மாற்றிக்கிட்டு இருந்தவர். ஆனால் சாந்தன் அண்ணா அப்படி இல்லை, கொஞ்சம் இயல்பாக பழகக்கூடிய நபராக இருந்தார். ரெண்டாவது விஷயம், என்னுடைய வழக்கு பின்புலம் வந்து சாந்தன் அண்ணாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வாங்கின வழக்கு வந்து முதல் முறை போனது வந்து தனித்தமிழ்நாடு கேட்டதற்காக தான் சிறை. இந்த முதல் சிறை வந்து தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்டு சிறை போனேன். அப்போ அந்த வழக்கோடைய பின்புலம் வந்து சாந்தன் அண்ணாவுக்கு பிடிச்சிருந்ததால் அவரோட என்னை ரொம்ப நெருக்கமாக பழக வாய்ப்புகள் கொடுத்தாரு. தினசரி காலையில் சிறை, அதான் இந்த மாதிரியான சிறை விசாரணை சிறைவாசி நடக்கக்கூடிய கொடுமைகளிலிருந்து தப்பிக்கணும்னா நான் சாந்தன் அண்ணா மூலமாக அவரோட போயிடுவேன். தினசரி காலையில் எழுந்த உடனே அவர் சாய்பாபா கோயிலுக்கு தான் வந்துடுவார். உள்ளே இருக்கக்கூடிய சாய்பாபா கோயிலில் அவர் தான் அதோடைய பூஜை எல்லாமே அவர் தான் பண்ணுவார். அதனால் அவரோட காலையில் போனேன்னா மாலை வரைக்கும் அண்ணனோட தான் இருப்பேன், சாந்தன் அண்ணனோட தான் இருப்பேன். அவர் எடுத்துகிட்டு வர உணவு அவருக்குன்னு தனியான உணவு அவர் சமைச்சிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து உயர்மட்ட அந்த ஹையர் இதில் இருப்பாங்கன்றதால அவங்களுக்கான உணவை அவங்க சமைச்சிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அவங்களுக்கு தனித்தனி அறைகள் தான். அதனால் அவருக்கு சமைக்கிற உணவு அவர் எடுத்துகிட்டு வந்தாருன்னா அதை தான் நம்ம சாப்பிடணும். நானும் அண்ணனும் சாப்பிட்டுக்குவோம் ரெண்டு வேளையுமே. நிறைய விஷயங்கள் அண்ணன் பேசுவார், சிறைத்துறை சார்ந்து, சிறைத்துறை நடக்கிற அத்துமீறல் சார்ந்து, அவருடைய வழக்கு பின்புலம் சார்ந்து, தமிழ்நாட்டு அரசியலில் சிறையில் இருந்தபடி நம்மை விட அவர் ரொம்ப அதிகமாக கவனிச்சிருப்பார். ரெண்டாவது, இரட்டை கொலை வழக்கில் வாடிப்பட்டி கண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் மதுரைக்காரர், ஆனால் வேலூர் மத்திய சிறையில் வச்சுருந்தாங்க.
அவர் வந்து இரட்டை கொலை வழக்கில் இருந்தாலுமே வந்து அவருடைய அணுகுமுறை வேறு மாதிரி இருந்தது. நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப இயல்பான நபர். உணர்ச்சி வசத்தில் பண்ணாரா அல்லது குடும்ப பின்புலத்துக்காக பண்ணாரான்னு தெரியாது. அவரால் எனக்கு நிறைய உதவிகள் கிடைச்சிது. குறிப்பாக வந்து அவர் என் படிக்க வச்சிருந்த எல்லா புத்தகங்களையும் வாரி என்கிட்ட கொடுத்தார்.
நீங்கள் எந்தெந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பர்சனலாக அனுபவிச்சீங்க?
இல்லை, முதல்ல வந்து நான் சிறைக்கு உள்ளே போகும்போது அந்த பனிஷ்மெண்ட் அடிக்கு எதிராக முதல்ல நம்ம வந்து சிறைத்துறையில் முதல்ல நம்ம வந்து பேசுகிறோம். இது தவறான முறையை நான் வந்து அக்யூஸ்டு கிடையாது, I am not accused. நான் வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு விசாரணை சிறைவாசி, நீங்கள் எப்படி என்னை அடிக்கலான்னு கேட்டதுக்கு பிறகு வந்து ஒரு 2-3 நாள் எனக்கு தொடர் சித்திரவதை இருந்தது. அந்த காவல் அதிகாரிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து என்னையே வந்து குறி வச்சு வந்து ஏதாவது ஒரு வேலை வாங்குறதோ அல்லது ஒரு மாதிரி என்னுடைய வழக்கை வந்து என்னவா மாற்றிட்டாங்கன்னா, நான் வந்து தனித்தமிழ்நாடு கேட்குறேன், அவ்வளோதான். அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி தவறுலாம் கிடையாது. இந்தியாவில் ஒவ்வொரு இனங்களும் தனி நாடு கேட்பது என்பது அவருடைய உரிமை, அதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டம். ஆனால் இந்த சிறை அதிகாரிகள் என்னவா மாற்றுறாங்கன்னா, இவன் வந்து ஒரு தீவிரவாதி, இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறான், இந்தியாவுக்கு எதிராக வந்து இந்தியாவில் வந்து பிரிவினைவாதம் பேசுகிறான், இவன் பாகிஸ்தான் கைகூலி அப்படின்ற மாதிரிலாம் சிறை அதிகாரிகளே சக சிறை கைதிகள்கிட்ட வந்து கதை கட்டி விட்டது. அவன் கூட பேசாதீங்க, அவனோட எந்த தொடர்பும் வச்சுக்காதீங்க, அவன் வந்து ஒரு மோசமான அப்படின்ற மாதிரிலாம் உளவியலாகவும் வந்து நமக்கு துன்புறுத்தல் கொடுக்க இருந்தாங்க. மற்றபடி வந்து பெருசாக நம்ம வந்து யாரோடையும் அதிகமாக வச்சுக்கிட்டது கிடையாது. ஏன்னா சிறையில் இருந்த வரைக்குமே ஒரு குறிப்பிட்ட நபர்களை தாண்டி நான் பேசுனது கிடையாது. என்னுடைய நேரம் முழுக்க புத்தகம் படிக்கிறது தான் செலவிட்டேன். முருகன் அண்ணா வந்து அவருடைய மனைவி நளினி எழுதின ஒரு புத்தகம் கொடுத்துருந்தார், ஒரு 600 பக்கம். அந்த புத்தகங்கள் உட்பட நிறைய புத்தகங்களில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துறதால மற்றபடி நம்ம சிறைக்குள்ளே எதையும் பார்த்தோம். ஆனால் மற்றபடி நடந்த எல்லாவற்றையும் கவனிப்போம். சிறையில் என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்னெல்லாம் நடக்குது, யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான சூழல் இருக்குது, ஒவ்வொரு வழக்கோடைய பின்புலம் என்ன. நம்ம அந்த நீங்கள் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டீங்கனாலே நீங்கள் ஒரு வக்கீல் மாதிரி மாறிட முடியும். ஏன்னா ஒவ்வொரு புது புது வழக்காளிகளையும் பார்ப்பீங்க, அவங்களுடைய வழக்கோடைய பின்புலம் பார்ப்பீங்க. அவன் ஒவ்வொரு வழக்கு ஒருத்தர் சொல்லுவான், நீ இந்த செக்ஷனில் வந்திருக்க, நீ இத்தனை நாள் அது கண்டிப்பாக வெளியே போயிடுவ அப்படின்ற அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வழக்கில் வந்துடும் நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டாலே. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிறையில் கவனிச்சிருக்கு.
என்னென்ன மாதிரி சலுகைகள் எல்லாம் அங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் நான் சொன்ன மாதிரி தாங்க, விசாரணை சிறைவாசிகள் அவங்களுடைய உள்ள சிறையை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்காணிப்பில் இருக்கணுமே தவிர்த்துட்டு வேறு எந்த விதமான வேலைகளும் செய்யணுன்ற அவசியம் விசாரணை சிறைவாசிகள் கிடையாது. அவங்க சுதந்திரமாக காலையிலேருந்து மாலை மீண்டும் சிறையில் அடைக்கிற வரைக்கும், அந்த 6 மணிலேருந்து 6 மணி வரைக்குமான காலகட்டங்களில் அவங்க சுதந்திரமாக செயல்பட முடியும். அவங்க புத்தகங்கள் படிக்கலாம், எழுதலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது அவங்களோட உரிமை. இது எதுவுமே மறுக்கப்படுது, அதுதான் முதல் பிரச்சனை. மற்றபடி வந்து நீங்கள் தண்டனை சிறைவாசிகளுக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு வந்து கொத்தனார் வேலை தெரிஞ்சால் அந்த வேலையும் இருக்குது, பெயிண்டர் வேலை தெரிஞ்சால் இருக்குது, நீங்கள் செருப்பு தைக்கிற வேலையாக இருக்குது, டைலரிங் வேலை, என்ன வேலை இருக்கோ எல்லாமே சிறைகள் இருக்குது. உணவுப் பொருள் தயாரிக்கிறது, நீங்கள் வந்து ஸ்வீட்ஸு ரெடி பண்ணுறது எல்லா வேலைகளும், மாடு மேய்க்கிறதோ, பால் கறக்கிறதோ, பெட்ரோல் பங்கு உட்பட எல்லாமே சிறைக்கு வந்து சொந்தமாக இருக்குது. எல்லா மத்திய சிறைக்குமே ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கில் வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தண்டனை சிறைவாசிகள் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு குடும்பஸ்தார் வந்து வாரத்தில் இத்தனை நாள் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அனுமதி இருக்குது. விசாரணை சிறைவாசிகள் தனியாகவும் தண்டனை சிறைவாசிகள் தனியாகவும் ஒரு விசாரணை சிறைவாசிகள் 2 நாள் வாரத்தில்னா தண்டனை சிறைவாசிகள் 3 நாள் அப்படின்ற மாதிரி நாட்கள் கணக்கில் வந்து குடும்பத்தார் வந்து உங்களை பார்த்துட்டு போக முடியும். ரெண்டாவது வழக்கறிஞர்கள், அதாவது வக்கீல் வந்து உங்களை மனு போட்டு பார்க்கலாம். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களை வக்கீல் வந்து மனு போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கடிதம் போடுறதுக்கான உரிமை இருக்குது. எந்த அதிகாரிகளுக்கோ அல்லது உங்களுடைய வழக்கின் தன்மை குறித்து நீங்கள் வந்து ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ நீங்கள் கடிதம் மூலமாக நீங்கள் பேசுகிறதுக்கான இது இருக்குது. ரெண்டாவது வீட்டுக்கு பேசுகிறதுக்குமே வந்து ஃபோன் மூலமாக பேசுகிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் அது மாதிரி வந்து சிறைத்துறையிலே அதுக்கான நடைமுறைலாம் இருக்குது. இது மாதிரி நிறைய சலுகைகள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து முறையாக யாருக்கும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் முதல் பிரச்சனை.
ஒரு சிறைச்சாலையில் எத்தனை பிளாக் இருக்கும்? கைதிகள் எந்தெந்த அடிப்படையில் பிரித்து வைப்பாங்க?
அதான் நீங்கள் இப்போ வேலூர் மத்திய சிறையில் 7 பிளாக்கு. கைதிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தண்டனை காலம் அல்ல அவங்களுடைய வழக்கின் தன்மை, இப்போ நீங்கள் இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்காக இருக்கட்டும், நிறைய அந்த மாதிரி தேச துரோக வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்த ஒரு இது வச்சுருவாங்க. அதாவது உயர் பாதுகாப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி அறையாக இருக்கும். ஒரு அறையில் ஒரு நபர் தான் இருக்க முடியும். அந்த ஒரு நபருக்கு ஒரு அறையில் அவருக்கான சில அடிப்படை வசதிகள் இருக்கும். அவருக்கான உணவு அவர் தயாரிச்சுக்கலாம். அவருக்கு தொலைக்காட்சி தனியாக இருக்கும். அந்த மாதிரி சில விடயங்கள் இருக்கும். பொதுவாக சாதாரணமான சிறைவாசிகள், நீங்கள் விசாரணை சிறைவாசிகள் இந்த மாதிரி பொதுவாக வரவங்க, சில காலம் இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக்கில் ஒரு 60 பேர்லேருந்து 90 பேர் வரைக்குமான ஒரே பிளாக்கில் அடைப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திண்ணை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, திட்டு மாதிரி. அந்த திட்டு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டு இருக்கும். அந்த திட்டு தான் அவங்களுடைய படுக்கை அறையாக மாறிடும். அந்த ஒரு பிளாக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு டிவி இருக்கும். அந்த டிவி வந்து மாலையில் மட்டும்தான், இரவு மட்டும்தான் டிவி வந்து படம் ஓட்டப்படும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பகல் முழுக்க அதான் வெளியில் வேலையை சுற்றுறதே கரெக்டாக இருக்கும். எல்லா பிளாக்குகளிலுமே வந்து சிறைவாசிகளுக்கான சில விஷயங்கள் இருக்குல்ல, அது எந்த பிளாக்லேயுமே வந்து முறையாக செய்யாமல் தான் இப்போ வரைக்கும் வந்து சிறைத்துறை வந்து ரொம்ப மோசமான நிலையில் வச்சுட்ருக்கு. நீங்கள் ஒவ்வொரு பிளாக்கும் கழிவறை தனித்தனியாக ஒரு 3-4 கழிவறை இருக்கும். இப்போ நான் 60-65 பேர் இருக்குன்னா அதில் 3 கழிவறை என்ன இருக்கும். ஒரு பிளாக்கு 3 கழிவறை தான் இருக்கும். அந்த 3 கழிவறையும் முறையாக பராமரிக்கப்படுறதோ, அதே மாதிரி குளிக்கணும், தினசரி நான் குளிக்கணும்னா அதுக்கு தண்ணி தொட்டி கட்டி வச்சுருப்பாங்க ஒரு இடத்துல. அந்த தண்ணி தொட்டிகள் வந்து முறையாக பராமரிக்கப்படுறதோ எதுவுமே இருக்காது. எனக்கு வந்து நான் சிறைகளில் வந்து நான் எல்லாமே இருக்குது. நான் ஷேவிங் பண்ணிக்கலாம், முடி வெட்டிக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து சிறையில் வந்து வருவாங்க.
பணியாளர்கள் எல்லாம் வருவாங்களா?
எல்லாத்துக்குமே ஆட்கள் தனித்தனியாக இருக்காங்க. எல்லாத்துக்குமே சிறையில் வந்து ஆள் இருக்காங்க. அதுக்குமே சில
பணியாளர்கள் வெளியாட்களாக இருப்பாங்களா, இல்லை அங்கே தண்டனை கைதிகள் அந்த மாதிரி இருப்பாங்க?
இல்லை தண்டனை கைதிகளே அது மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே இருக்காங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே உள்ள ஆள் இருக்காங்க. நீங்கள் வெளியில் யாருக்குமே எதுக்குமே நீங்கள் வெளியே போக வேண்டியது கிடையாது.
குடியரசு தின விழா, அப்புறம் காந்தி ஜெயந்தி அந்த மாதிரி விழாக்கள் எந்த மாதிரி கொண்டாடப்படும் சிறையில்?
எல்லா விழாக்கள்லையும் நீங்கள் வெளியில் எப்படி சம்பிரதாயமாக கொடியேற்றி அந்த உங்களோட மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கொடுத்து எப்படிலாம் இது பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் வந்து சிறைச்சாலைகள்லையும் அமைச்சரோ அதிகாரிகளோ அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு வருவாங்க. அந்த ஒரு நாள் சிறையே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக மாறி இருக்கும். அது வரைக்கும் இருந்த சீர்கேடுகள் எல்லாம் திடீர்னு சுத்தப்படுத்தப்படும், திடீர்னு ப்ளீச்சிங் பவுடர் தூவப்படும், கழிவறைகள் திடீர்னு பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகும். எல்லாமே ஒரே நாளில் மேஜிக் மாதிரி மாற்றப்படும். விளையாட்டு போட்டிகள் அதெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே சில போட்டிகள்லாம் சிறையில் நடத்தப்படும். எல்லாம் வெளியில் எப்படி இது பண்ணுறாங்களோ அது மாதிரி நீங்கள் உள்ளே வந்து கேரம் போர்டு இருக்குது, வாலிபால் இருக்குது, நிறைய விளையாட்டுகள் இருக்குது சிறைகளில் வந்து. அதுக்கான விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படும். அதுக்கான வெற்றி பெற்றவர்கள் பரிசுகள் அளிக்கப்படும்.
வெளியில் இனிப்புகள் வழங்குற மாதிரி உள்ளேயும் வந்து அதிகாரிகள் வந்து அமைச்சரோ வந்து இனிப்புகள் வழங்குறது, இது மாதிரியான வெளி நடைமுறைகள் எல்லாமே சிறைத்துறையில் அன்றைக்கி ஒரு நாள் கைதிகளுக்கு வந்து ஒரு ஏதோ கொண்டாட்டம் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து மற்ற நாட்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் போகும்.
அவங்களோட தனித்திறமை ஏதாச்சும் வெளியில் கொண்டு வர முடியுமா?
இல்லை, அதுதான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சிறைத்துறை அதுக்கான உரிய இதை கொடுக்கறது இல்லைன்றதான் பிரச்சனை. நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளின் போதுமே வந்து நிறைய போட்டிகள் நடத்துகிறோம். அந்த போட்டிகளின் அடிப்படையில் அவங்க வந்து உண்மையிலேயே திறமையானவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து ஒரு சிறைத்துறையை நினைச்சா அவங்கள வந்து வெளி உலகத்துக்கு வந்து அவங்களோட திறமைகளை கொண்டு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள். சிறைத்துறை நினைச்சா அதை பண்ண முடியும் அப்படிலாம். ஆனால் சிறைத்துறை பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கைதிகளாக வராங்க, கைதிகளாக செத்தாலும் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஒரு சிறை கைதியோடைய நலன் குறித்து என்றைக்குமே சிறைத்துறை வந்து கவலைப்பட்டதே கிடையாது. அதான் முதல் விஷயம். சிறைத்துறையில் நிறைய பேர் வந்து நீங்கள் இப்போ வெற்றிமாறனுடைய வடசென்னை படத்தில் சொல்கிறீங்களா, கேரம் விளையாட்டு உட்பட நிறைய திறமையான ஆட்கள்லாம் சிறைச்சாலைகள் இருக்காங்க. யாருமே வந்து உண்மையிலே திட்டமிட்டு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவங்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு சூழல், சமூக சூழல் காரணமாக, ஒரு உணர்ச்சிகரமான சூழல் காரணமாக, அல்லது குடும்பத்தின் பின்னணி காரணமாக ஏதோ ஒரு திடீர் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடிய நிறைய திறமையானவர்கள் கூட சிறையில் இருக்காங்க. அவர்களை கூட வந்து சிறைத்துறை வந்து பயன்படுத்தி அவர்களுக்கான அங்கீகாரத்தை, அவர்களுக்கான திறமை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பே கொடுக்கறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் கைதி என்ன கைதி தான், அவன் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பார்வை தான் வச்சுருக்காங்க.
நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த சமூகத்தோட பார்வை எப்படியா இருந்தது?
இல்லை, முதல் முறை வந்து சிறைக்கு போகும்போது வந்து என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து என் குடும்பத்தை ரொம்ப மிரட்டின என்னதுன்னா, உங்கள் பையனுக்கு 7 வருஷம் 14 வருஷம் jail. அதான் என்னென்னா நடைமுறையே என்னென்னு தெரியாது. எங்கள் குடும்பத்துக்குலாம் வந்து வழக்கோ சிறைச்சாலை பின்புலமோ கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் என்னென்னா ஒருத்தனை கைது பண்ணிட்டாலே அவன் வந்து இத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்துடணும் அப்படிங்கிற அந்த பார்வை தான் எல்லாருக்குமே இருந்தது. அப்போ என்னுடைய குடும்பம் வந்து முதல்ல வந்து எல்லாருமே அது என் ஊரில் இருக்கும். நான் அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் ரீதியாக செயல்பட்டதால் ஏற்கனவே நமக்கு எதிரிகள் அதிகம் ஊரில். அப்போ அந்த எதிரிகள் எல்லாமே அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் பையன் அவ்வளோதான் முடிஞ்சிட்டான், வாழ்க்கையே முடிஞ்சது, இனிமேல் வந்து அவன் வெளியே வரமாட்டான், 14 வருஷம் அவனுக்கு போட்டாங்க, 17 20 வருஷம் போட்டாங்க அப்படின்னு அவங்க கொடுத்த அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதெல்லாம் என் குடும்பத்தை ரொம்ப அச்சுறுத்த உருவாச்சு. அதுலேயும் என்னை முதல் முறை சிறைக்கு அனுப்பும்போது ஒரு 3 நாள் வந்து வீட்டுக்கு தகவலே சொல்லலை காவல்துறை வந்து. சட்டவிரோதமாக தான் 3 நாளாக என்னை வந்து கைது செஞ்சு வச்சுருந்து வீட்டுக்கே நான் எந்த சிறையில் வச்சிருக்கப்படுறேனே என் வீட்டுக்கு சொல்லப்படலை. முதல்ல வீட்டுக்கே தெரியாது நான் எங்கே கைது பண்ணப்படுறேன், எங்கே கொண்டு போகிறேன், எதுவுமே வீட்டுக்கு தெரியாது. 3 நாள் கழித்து வெவ்வேறு சிறைகளை தேடி அலைஞ்சாங்க. 2-3 ஜெயிலில் அலைஞ்சதுக்கப்புறம் தான் நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிச்சி வந்து கேட்டதுக்கப்புறம் தான் நான் தான் சொன்னேன், இல்லை முதல்ல பெயில் அப்ளை பண்ணுங்கள், இதுக்கு எடுத்த உடனே தண்டனை கிடைக்காது, ஒரு விசாரணை சிறைவாசியாக உள்ளே இருக்கேன், நீங்கள் வந்து ஜெயிலில் இருக்கிறதால வந்து நான் தண்டனை வாங்கிட்டேன்னு அர்த்தம் கிடையாது, பெயில் போடுங்க, பெயிலில் வெளியே வந்து வழக்கு நடத்திக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது இப்படி ஒரு நடைமுறை இருக்கிறதே அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சமூகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் இப்போ என்னை மாதிரி ஆட்கள் அரசியல் சிறைவாசிகள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே என்ன ஒரு பிரச்சனைனா, காவல்துறை அடிக்கடி வீட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை எஸ்ஐ மாறினார்னா உடனே நான் எனக்கு வந்து வீட்டுக்கு காவல்துறை வரும், வீடு தேடி வந்துடும். இன்ஸ்பெக்டர் மாறினா வீட்டுக்கு காவல்துறை வரணும். ஏன்னா இதெல்லாம் அவங்களுடைய நடைமுறையும். நான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு அடிதடி வழக்கோ ஒரு எந்த விதமான குற்றச்சம்பவங்களையும் கைதாகவே இல்லை. சின்ன அடிதடி வழக்கில் கூட கைதானது கிடையாது. நான் வாங்கினது எல்லாமே அரசியல் வழக்கு. ஆனால் இந்த அரசும் இந்த அரசு நிர்வாகம் என்ன என்னவா வச்சுருக்குன்னா, நான் வந்து ஒரு கண்காணிக்கப்படக்கூடிய குற்றவாளி அப்படின்னு வச்சுருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் முன்கூட்டியே என்னை கைது பண்ணுறது அல்லது முன்கூட்டியே என்னை வந்து கண்காணிப்பில் வைக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ஆர்டிஓ முன்னாடி போயிட்டு நான் வந்து அடுத்த ஓராண்டுக்கு எந்த தவறும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து எழுதி கொடுக்கணும்னு சொல்கிறது. இதெல்லாம் நிறைய முறை சண்டை போட்டிருக்கோம் ஆர்டிஓ முன்னாடி. நான் ஒரு குற்றவாளியே கிடையாது, என்னை நீங்கள் இந்த நடைமுறைகளை வைக்காதீங்கன்னு பல முறை சண்டை போட்டிருக்கோம். ஆனால் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, இதான் நீங்கள் வந்து ஒரு கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு குற்றவாளி அப்படின்ற பார்வையில் இருக்கும்போது சமூகம் என்னவா பார்க்குதுன்னா, தொடர்ச்சியாக போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டே போனால் என்ன நினைப்பாங்க? அப்படி தான் முதல்ல என் வீட்டில் இருந்தது. அப்படி தான் என்னை பார்க்க ஆரம்பித்தாங்க. என்கிட்ட இருந்து கொஞ்சம் பயந்து ஒதுங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு என்னென்னா, நம்ம வந்து நடைமுறையில் ஊருக்கு ஆமாம் நிறைய அவங்க என்னென்னா அவங்களுக்கு இது புரியலை, எதுவுமே தெரியாத ஒரு அடித்தட்டு குடும்பத்துலேருந்து வரோம்.
உங்கள் குடும்பமே உங்களை பார்த்து பயக்க ஆரம்பிச்சு.
அதுவும் பொருளாதார ரீதியாக எந்த விதமான பின்புலமும் கிடையாது. யாருமே கல்வி அறிவு இல்லை. எங்கள் வீட்டில் யாரும் அதிகம் படித்தவங்களாம் கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ நானே வந்து அதிகம் படித்தவங்களாம் கிடையாது. நம்ம இந்த உலக அளவில் உலக அறிவை படித்த மாதிரி வெளியில் வந்ததால், வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டதால் நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம். மற்ற யாருக்குமே படிப்பறிவுன்றது 10வது தான் நாள் யாரும் எங்கள் வீட்டில் கிடையாது. ஸோ அவங்களுக்கான அறிவுன்றது அவ்வளோதான். அவங்க அதை அவங்களுக்குள்ளேயே அந்த பயம் இருந்துச்சு, பையன் இந்த மாதிரி ஆகிட்டானே, அப்படி ஆகிட்டானா, சமூக சீர்கேடுகளை போயிட்டானா, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை தான் வந்து சமூகம் உருவாக்குது. இவன் கொடுக்குற அழுத்தம் இருக்குல்ல, இப்போ நமக்கு எதிரானவன் கொடுக்குற அழுத்தம் வந்து என்ன ஆகுதுன்னா வீட்டுக்குள்ளேயே எதிரொலிக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா வீட்டிலேயே நமக்கு வந்து எதிரியாக மாறுறது, நம்மகிட்ட பேசாமல் இருக்கிறது, நம்மளை வந்து ஒரு மாதிரி தூரமாக வச்சுருக்கிற மாதிரியா பார்வையெல்லாம் உருவாச்சு. ஆனால் பின்னாட்களில் என்ன ஆச்சுன்னா, நான் என்னுடைய அரசியல் செயல்பாடுகள் அது மூலமாக சில பேருக்கான பயன் உருவாச்சு. என்னை தேடி வந்து உதவி கேட்டால் நான் செய்ய ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் வழக்கு நானே வந்து பல பேருக்கு வழக்கு நடத்தினது. இப்போ நான் இன்றைக்கி என்னுடைய ஊரில் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் நான் ஒரு 30-40 பேருக்காக நான் வழக்கு நடத்தி கொடுத்துருக்கேன். என்னை அதாவது சட்ட ரீதியாக எந்த நேரத்துக்கு எனக்கு ஃபோன் அடித்து என்ன கேட்டாலும் அதுக்கான வழக்கு விவரங்கள் சொல்கிறதோ வழக்கறிஞர் கொடுக்குறதோ அந்த மாதிரியான தொடர் வேலைகள் இருந்ததால் இப்போ அந்த பார்வை மாறி இருக்குது. இப்போ நான் ஜெயிலுக்கு போனாலுமே வந்து அவங்க என்னவா பார்க்குறாங்கன்னா, அவன் வந்து உடனே வந்துடுவான்ப்பா, அவனுக்கு தெரியாத வக்கீலா, அவனுக்கு தெரியாத ஆட்களா அப்படின்ற இடத்துக்குள்ளே இப்போ மாறி இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் என்னை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நக்சலைட் மாதிரி, ஒரு தீவிரவாதி மாதிரி தான் இந்த காவல்துறை வந்து என்னை முத்திரை குத்தி வச்சுருந்தாங்க.
ஸோ உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா, இல்லை நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் எல்லாம் என்ன?
இல்லை, எனக்கு திருமணத்துக்கு பிறகு தான் நான் jail வாழ்க்கையை முதல் முதல்ல அனுபவிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து jail வாழ்க்கையெல்லாம் நமக்கு கிடையாது. அதுக்கு முன்னாடி சில அதான் மண்டப கைதுகள், இந்த அரசியல் போராட்டங்கள் நடத்தினீங்கன்னா ஒரு நாள் கைது பண்ணி மண்டபத்தில் வைக்கிறது, அந்த மாதிரியான வழக்குகள் இருந்தது. மற்றபடி வந்து திருமணத்துக்கு பிறகு தான் முதல் முறை. அதுவும் வந்து என்னுடைய மனைவி வந்து ஒரு 9 மாத கர்ப்பம் கிட்டத்தட்ட, அப்போ தான் முதல் வழக்கு. நிறைய மாத கர்ப்பம், குழந்தை பிறக்கிற சமயத்தில் முதல் வழக்கு வாங்குறேன். அப்போ அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான மனநிலை தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு பையன் பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ளே மறுபடியும் இன்னொரு வழக்கு தொடர்ச்சியாக எனக்கு தொடர்ச்சியாக வந்து 2018லேருந்து 2021 வரைக்குமே தொடர் வழக்குகள் தான். ஒவ்வொரு ஆண்டுமே குறைஞ்சது ஒரு வழக்காவது போட்டுகிட்டே இருந்தாங்க காவல்துறை வந்து. எல்லாமே பொய் வழக்குகள் தான். ஒன்று, என்னால் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, நேரத்தை பிறந்த குழந்தையோட கூட என்னால் நேரத்தை ஒதுக்க முடியாது.
ரெண்டாவது எனக்கு வந்து 6 சிறையில் தான்.
அப்போ உங்கள் முதல் குழந்தை பிறக்கும்போது நீங்கள் சிறையில் இருக்கீங்க.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வருஷம் 6 மாதம் 4 மாதம் கையெழுத்து போடுறது. நான் ஜெயிலில் இருக்கிறது ஒரு 50 நாள் 60 நாள்னா வெளியே வந்து 4 மாதம் 5 மாதம் டெய்லி கையெழுத்து போடணும் ஸ்டேஷனில் போயிட்டு. இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து அந்த நான் எந்த வேலைக்கும் போக முடியாது. இப்போ நான் காலையில் 10:30 மணிக்கு போயிட்டு ஸ்டேஷன்லேயோ கோர்ட்லேயோ கையெழுத்து போடுறேன்னா அன்றைக்கி பொழுது முழுக்க நான் சும்மா தான் இருக்கணும், எந்த வேலைக்கும் போக முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா என்னுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில், என்னுடைய குடும்ப பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பின்னடைவாகுது. ரெண்டாவது இந்த உளவியலாக குடும்பமும் வந்து என்ன ஆகுதுன்னா இவன் இதே நடவடிக்கையில் இருக்கும்போது இயல்பாகவே அது வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்மணி என்ன நினைப்பாங்க, தன்னுடைய புருஷன் வந்து தன்னுடைய தேவைகளை தீர்த்து வைக்கிறவனா தான் கூட இருக்கிறவனா இருக்கணும் தான் நினைப்பாங்க. அப்படி எந்த இடத்துலையுமே நம்ம நின்று இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு பிரச்சனையை வந்து ஆரம்பத்துலேருந்தே என் குடும்பம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தது. என் பின்னாட்களை வந்து அதே அவங்களுக்கு பழகிருச்சு. இப்போலாம் நான் எத்தனை வருஷம் நீங்கள் வருஷக்கணக்கில் உள்ளே இருந்தால் கூட ஏன் இருக்குன்னு கேட்க மாட்டேன். அப்படி வந்து மாறிட்டாங்க.
அப்போ நீங்கள் உள்ளே இருக்கும்போது உங்கள் குடும்பம் பொருளாதார ரீதியாக என்ன மாதிரி சமாளிக்கும்?
இன்றைக்கி நிறைய வந்து முதல் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கை நடத்துகிறதோ வழக்கோடைய தன்மையோ வீட்டில் யாருக்கும் தெரியாதால என்னாச்சுன்னா சுற்றி இருக்கிறவங்களே நிறைய பேர் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. குறிப்பாக வந்து ஜாமீன்தார்னா என்னன்னே எங்கள் வீட்டுக்கு தெரியாது. ஒரு பெயில் எடுக்கிறீங்கன்னா ஜாமீன்தார் நிறுத்தணும், ஒவ்வொரு பெயிலுக்கும் 2 ஜாமீன்தார் கொடுக்கணும். அப்போ என்னென்னா ஜாமீன்தாரை எப்படி நிறுத்தணும்னு போய் நீங்கள் ஜாமீன்தார்ன்றது வெளியிலலாம் தேடி அலைய வேண்டியதே இல்லை. உங்கள் ரத்த உறவுகள் யார் கொடுத்தாலும் ஓகே தான். இப்போ என் அப்பா எனக்கு கொடுக்கலாம், எங்கள் அண்ணன் கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு என்னென்னா ஒரு ஷூரிட்டி கொடுத்துருப்போம், 10,000 ரூபா மதிப்புள்ள ஷூரிட்டி ஒரு நபர் கொடுக்கணும். இப்போ எங்கள் அப்பா பேரில் ஒரு இடம் இருந்தால் போதுமானது, ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள ஒரு ஷூரிட்டியாளராக அவர் இருந்தாலே போதுமானதாக இருக்குது. ஆனால் ஆரம்ப காலங்களில் எங்கள் அப்பாவுக்கோ எங்கள் குடும்பத்தில் யாருக்கோ இந்த ஜாமீன்தார் நடைமுறை தெரியாதால் என்ன ஆகுதுன்னா வெளியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஜாமீன்தார் நிறுத்தினா இத்தனை யாரும் செலவாகும் அவ்வளோ ஆகணும், அதுக்கெல்லாம் பணம் கொடுங்குற அளவுக்குலாம் ஆரம்ப காலத்தில் இருந்தது. முதல் வழக்கு கொஞ்சம் நிறைய செலவாச்சு எனக்கு. முதல் வழக்கில் வந்து வழக்கறிஞர் ஒழுங்காக வைக்க முடியல, ஒரு வழக்கறிஞர் 2 வழக்கு. ஏன்னா முதல்ல வச்ச வக்கீல் வந்து நான் வந்து ஜட்ஜி எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், இந்த மாதிரி தேச துரோக வழக்கெல்லாம் ஆஜரானா என்னை வந்து நான் வந்து ஜட்ஜி எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடும் முதல்ல பின்வாங்கி போயிடுறாரு. அப்புறம் இன்னொரு வக்கீலை தேடி பிடிக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய நடைமுறை சிக்கல்கள் ஆரம்ப காலத்தில் அவங்க எதிர்கொள்ளும் போது எனக்கு முதல் வழக்கு ரொம்ப பெரிய பொருளாதார அடியாக இருந்தது. ரெண்டாவது வழக்குகள்லாம் வந்து நான் என்ன சொல்லிட்டேன்னா, நீங்கள் வந்து ஜாமீன்தார்னா இதுதான் இதுதான் நடைமுறைன்னு சொல்லும்போது ரெண்டாவது வழக்கு எடுக்கிறதுக்கான செலவுகள் குறைவாக இருந்தது. ஆனால் அதுக்கு நான் தினசரி கண்டிஷன் பெயிலாக வரும்போது என்னால் தினசரி கையெழுத்து போடும்போது நான் தினசரி பெட்ரோல் போட்டுட்டு போயிட்டு வர்றது, என்னுடைய வேலை போனது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து எனக்கு ஒரு முடக்கம். ஏன்னா நம்ம வந்து தினசரி வேலைக்கு போனால் தான் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். எனக்கு வந்து நிலம் கிடையாது, ஒரே ஒரு வீடு தான் இருக்குது, நிலம்னு எதுவுமே கிடையாது. ஸோ தினசரி கூலிகளாக தான் நம்ம இன்னும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ எனக்கு பொருளாதாரமாக கிட்டத்தட்ட பெரிய அளவில் அடிபட்டது. ஒரு 4 மாதம் நான் போகலன்னா ஒரு வருஷம் கஷ்டப்பட்டால் கூட அந்த இழப்பை வந்து என்னால் ஈடுகட்ட முடியாத இடத்துல தான் இருந்தேன். ஆனால் இது எல்லாமே பொது வாழ்க்கைகள் வரும்போது எல்லாருக்குமே நடக்கிறதா, இது எனக்குன்னு கிடையாது. பொது வாழ்க்கையில் ஒருத்தன் சிறை போகிறானாலே அவன் இதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதனால்
இப்போ நீங்கள் இவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிறீங்க, உங்கள் மனைவி இதை எப்படி பார்த்தாங்க? ஏன்னா முதல் குழந்தை பிறக்கும்போது வந்துட்டு நீங்கள் அவங்க கூட இல்லை அப்படின்ற விஷயத்த அவங்க எப்படி அதை ஏற்றுக்கிட்டாங்க?
அதான் எனக்கு நான்லாம் வந்து உண்மையே சிறை போயிட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி நான் நினச்சது என்னென்னா, எனக்கு டைவர்ஸ் ஆகிடும் தான் நினச்சிருந்தேன். முதல் விஷயம் என்னென்னா, அவங்களுடைய அதுக்கு முன்னாடி நான் பார்க்குறேன்ல, அரசியலாக நான் வெளியில் போகிறதுக்கே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதை எப்போ பார்த்தாலும் அரசியல் அரசியல். என்ன, நான் வந்து மாதத்தில் 10 நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டேன். அதிகபட்சமாக ஒரு 10 நாள் ஒரு வாரம் கூட வீட்டில் இருக்க மாட்டேன். அதுவும் கண்டினியூஸாக இருக்க மாட்டேன். வெளியில் போயிட்டு ஏதாவது ஒரு பயணங்கள் பிரச்சாரங்கள் முடிஞ்சதுன்னா திடீர்னு ஒரு நாள் வருவேன், பார்ப்பேன், மறுபடியும் போவேன், இப்படி தான் இருப்பேன். அதனால் வந்து ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வீட்டில் வந்து பெரிய எதிர்ப்பு இருந்தது. அதான் நான் சீமானோட இருந்த காலமாக இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகனோட இருந்த காலமாக இருக்கட்டும், எல்லா காலங்களையும் என்னுடைய அப்பா அம்மாலாம் என்கிட்ட சுத்தமாக பேச்சுவார்த்தையை நிறுத்திக்கிட்டாங்க. மனைவி மட்டும் அவங்க திருமணம் ஆயிடுச்சுன்ற ஒரு கடமைக்காக பேசுவாங்க, போவாங்க, அவ்வளோதான். ஆனாலும் எதிர்ப்புகள் கடுமையாக இருந்துட்டு இருந்தது. நான் அதனால் என்ன நினச்சேன்னா, உண்மையிலே சிறைக்கு போயிட்டோம், ஸோ இதுக்கு பிறகு வந்து நம்ம வெளியில் வந்தோம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக திருமண வாழ்க்கை வந்து நமக்கு முடிவுக்கு வந்துரும் தான் நினச்சேன். இயல்பாக அந்த எண்ணம் இருந்தது. ஆனால் மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பின்புலம் எதுவும் இல்லாததாலையா அல்லது உண்மையிலே அவங்க புரிஞ்சிக்க தொடங்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அதனால் அதுக்கு பிறகு அதில் பெரிய அவங்க அதிலேருந்து மீண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன இன்றைக்கி வரைக்கும் ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். பையன் பிறந்தப்போ கூட இல்லை, நீ வந்து பையன் வந்து அவனுக்குன்னு நீ நேரத்தை செலவிடலை, நான் வந்து மாசமாக இருக்கும்போது என் கூட இருந்துக்கிட்டு நீ கேர் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அப்பப்போ பேசும்போது நம்ம வெளிப்படுத்துறதை பார்ப்போம். மற்றபடி பரவாயில்ல, ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை விட வேறு வழி இல்லைன்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். அவ்வளோ, வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே வந்து இது இப்படி தான், இவரெல்லாம் நீங்கள் திருத்தவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்ற மாதிரி தான் என்னையெல்லாம் வந்து வீட்டில் இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்காங்க.
நீங்கள் உங்கள் குழந்தைய ஜெயிலேருந்து வந்தோடனே பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா, ஐயோ இந்த டைமில் நம்ம கூட இருக்கலையே அப்படின்னு?
நிறையவே வந்து எனக்கு அதான் நான் எப்போவுமே சிறையில் இருக்கும்போது அதிகமாக வருத்தப்பட்டதெல்லாம் பையனை நினச்சி மட்டும்தான். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், ஏன்னா ஒரு முறை மட்டுமே சிறையில் கூட்டு வந்து என்னை காட்டியிருக்காங்க. பையன் வந்து ஒரே ஒரு முறை வந்து நான் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கூட்டு வராங்க சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பையனெல்லாம் சிறை கூட்டு வர தேவையில்லை, அவன் ஜெயிலுக்கு வந்துட்டு போகிற அனுபவம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு கூட்டு வரணும்னு சொன்னேன். அந்த ஒரு முறை மட்டும்தான் பையன் வந்திருந்தான். அதே வந்து ஒரு பெரிய அழுத்தமாக இருந்தது. என்னென்னா அந்த குழந்தை பருவங்களில் தான் நம்ம வந்து அவங்க அதிகமாக அவங்களுடைய சேட்டைகளை குறும்புகளை வந்து ரசிக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து அந்த குழந்தை பருவம் தான். நான் உண்மையிலே சொன்னேன்னா என் பையனுடைய குழந்தை பருவம் முழுக்க நான் இழந்திருக்கேன். நான் இந்த அரசியல் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கு பிறகு அவனோட நான் நிறைய எந்த விதமான நேரத்தை செலவிட முடியல. நிறைய விஷயங்கள் வந்து அவனை விட்டு நான் ரொம்ப தூரமாக இருந்தேன். என்ன தான் அவனுடைய தேவைகளை வந்து வெளியிலேருந்து நிறைவேற்றிக்கிட்டாலும் நான் கூட இருந்து பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். அதையெல்லாம் இந்த நம்ம வந்து ஏற்றுக்கிட்ட கொள்கைக்காக கடந்து தான் போயிட்டுருக்கோம்.
இப்போ உங்கள் குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் எத்தனை நாள் கழித்து அவங்கள வந்து பார்த்தீங்க?
அதான் நான் வந்து முதல் இது வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் பையனே முதல்ல பார்க்குறேன். நான் பையன் பிறக்கும் போதுலாம் கூட இல்லை, அப்பா அம்மா மற்ற உறவுகள் தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. நான் பையன் பிறந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு தான் பையனை முதல் முதல்ல பார்க்குறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் வளர்ந்ததுக்கப்புறமும் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் சிறைக்கு போகிறேன். ஒரு வயசுக்குள்ளேயே மறுபடியும் இன்னொரு சிறை. அதனால் வந்து அவனோட நேரத்தை செலவிடுறதுக்கு எனக்கு நேரமே கிடைக்கல. ரெண்டாவது விஷயம், நான் வந்து அரசியலில் ரொம்ப ஈடுபாடாக இருந்த காலகட்டங்கள்ன்றதால வீட்டில் நான் இருக்கிறதே கிடையாது. என்னை வந்து ரெண்டாவது விஷயம், திடீர் திடீர்னு காவல்துறை வந்து என்னை தேட ஆரம்பிக்கும். 10 நாள் 20 நாள் தலைமறைவாக இருந்திருக்கு. நான் பொய் வழக்கு போடுறது அல்லது என்னை வந்து திட்டமிட்டே வந்து பொய் புகார் கொடுத்து என்னை தேடுறதுன்னு நிறைய அச்சுறுத்தல் எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னை அதிகமாக காவல்துறை கைது பண்ணுற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி 1 மணி இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் கைது பண்ண எல்லா வழக்குகளுமே அந்த நேரத்தில் தான் வந்து கைது பண்ணியிருப்பாங்க. சட்டப்படி என்னை வந்து ஒன்று நீங்கள் சிறை ஒரு என்னை வந்து நீங்கள் கைது பண்ணணும்னா முன்கூட்டியே எனக்கு தகவல் தெரிவிச்சிருக்கணும். நீங்கள் தகவல் தெரிவித்து நான் வந்து ஆஜராகலைனா தான் நீங்கள் வந்து என்னை வந்து கைது பண்ணலாம். ஆனால் இது வரைக்குமே காவல்துறை எனக்கு தகவல் கொடுத்து இது வரைக்கும் என்னை வந்து அழைச்சதா எந்த வரலாறுமே கிடையாது. ஒவ்வொரு வழக்குலையுமே சரியாக 2 மணி 1 மணிக்கு தான் நைட்டு வருவாங்க. வந்துட்டு திடீர்னு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. என்ன அவங்க கூட்டிகிட்டு போனாங்கன்னா கூட்டிகிட்டு போகிறத கூட வீட்டில் சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம்லாம் என்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் சொல்லவே இல்லை. ஒரு 3 நாளுக்கு வீட்டுக்கு யாருக்குமே தெரியாது. 3 நாளாக எஸ்பி ஆஃபீஸ் டிஎஸ்பி ஆஃபீஸ்னு மாற்றி மாற்றி விசாரணை பண்ணி என்னவோ ஒரு பெரிய தீவிரவாத கும்பலில் இருக்கிற மாதிரி தனிநாடு கேட்டன்றது ஒன்றும் பெரிய குற்றச்செயல்லாம் கிடையாது. நான் தனிநாடு கேட்டது என்னுடைய உரிமை தான். அதுக்கு 3 நாள் விசாரணை நடத்துகிறாங்க. 3 நாளுமே வீட்டுக்கு முறைப்படி வீட்டில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க கிட்ட வந்து இவங்க கைது செய்யப்படுறாருன்னு கையெழுத்து வாங்கியிருக்கணும். எந்த நடைமுறையுமே இல்லாமல் ஊரில் இருக்கக்கூடிய காவல்துறை ஏஜென்ட்டுகள்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்கள்ல, காவல்துறை கைகூலி வேலை செய்வாங்க, அவங்க ஒருத்தரை கூப்பிட்டு தான் கையெழுத்து வாங்கிட்டு என்னை சிறைக்கு அனுப்புகிறாங்க. அது மாதிரியான சூழ்நிலை என்னால் அதிகமாக வீடுகளில் வந்து இருக்க முடியாத சூழ்நிலாம் ஆரம்ப காலத்துலேருந்தே இருந்தது. இப்போ இந்த ஒரு ஓராண்டுகளாக தான் வந்து இப்போ கொஞ்சம் வழக்குகள் இல்லாமல் இருக்குது. மற்ற காலம் எல்லாம் முழுக்க வழக்கு தலைமறை இப்படியே தான் ஓடிட்டு இருந்தது.